எல்லா கேள்விகளுக்கும் சந்தேகம் வந்து ஏற்கனவே நீங்க சொல்லிட்டீங்க.
ரொம்ப சந்தோஷம். சரி
சட்டென முடிவு சடுதியில் நிகழ்வு என்பது போல அருவி மாதிரி உங்கள்கிட்ட இந்த அம்மாட்ட கேள்வி கேட்டாங்க.
சரி ஆ
அவங்க கேள்வி கேட்க முடிக்கும் முன்னே உங்களோட பதில் கொட்டுறதை வந்து எல்லாமே பார்த்தோம்.
சரி சரி
அவங்க கேள்வியை கூட முடிக்கல, ஆனா ஐயா கிட்ட இருந்து அந்த கேள்வி முடிக்கும் முன்னே வந்து பதில் சொன்னீங்க. அது மிகப்பெரிய வியப்பா இருக்கு.
சரி
அது நீங்க ஆண்டவன் சித்தம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறீங்க.
சரி.
இப்போ அதே மாதிரி வந்து சொல்லுங்க சாமி.
எனக்கு சங்கரா டிவி காஞ்சி மாடங்கிறதுல அதில் சேர்ந்தது சங்கரா டிவி. அவங்க வந்து இது இல்லை, யூடியூப் இல்லை, சேட்டலைட் சேனல், டிவி, சன் டிவி மாதிரி. அவங்க முதல்ல எங்கிட்ட வந்து இந்த மாதிரி பேட்டி கொடுக்கணும் அப்படின்னாங்க. நான் முடியாதுன்னுட்டேன். யாருக்கு எந்த டிவிக்கும் பேட்டி கொடுக்கறதில்ல, ஒரு டிவி எடுக்கிறாங்க, அது அவங்களோட போட்டோம், இல்லைன்னா அரசியல் மாதிரி ஆகிட்டோன்ட்டேன். அப்புறம் சாய் தர்மா என்ன பண்ணார், இல்லை இல்லை சாமி, அவங்க நல்ல இது, அவங்க ஆன்மீகம் மட்டும்தான் கேட்பாங்க, பேட்டி கொடுக்கலாம், சரி வாங்கப்பான்ட்டேன். அப்போ வர முடியாத போச்சு அவங்களால. திருப்பி இப்போ நாங்கள் பண்ணாங்க, ஒரு 2 வாரத்துக்கு முன்னே ஞாயிற்றுக்கிழமை வரோம் சாமி ஆசிரமத்துக்குன்ட்டாங்க. சரி வாங்கன்னுட்டேன். திருப்பி மறுநாள் நைட்டு ஃபோன் பண்ணுறாங்க, ஸ்ரீரங்கத்துலேயே இருக்குது சாமி கேமராலாம் நைட்டு 1 மணி ஆகும் பொழுது, மறுநாள் எடுக்க முடியாதுன்ட்டாங்க. சரி நீங்கள் வந்தால் வாங்க, வர பண்ண போங்கன்ட்டேன். அவங்க சொன்னாங்க, நாங்கள் 10 கேள்வி எழுதி வச்சுக்கிறோம் சாமி, அதை அனுப்புகிறோம் பார்த்துக்குங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு அனுப்பி நான் இது வரைக்கும் அந்த மாதிரி நீ என்ன டிவி மாதிரி நான் இதை கேட்பேன், நீ இதை சொல்லு அப்படின்ற மாதிரி நான் பேசுனது இல்லை. எதுவுமே நேரடியாக வந்து கேட்பாங்க, நேரடியாக தான் நான் பதில் சொல்லி பழக்கப்பட்டுட்டேன். அதனால் இந்த 10 கேள்வி நீங்கள் எனக்கு அனுப்ப வேணாம், இன்னும் 10 கேள்வி எழுதிக்கங்க, அன்னைக்கு வந்து கேளுங்க, தெரியறத சொல்கிறேன், தெரியலன்னா தெரியலன்னு சொல்கிறேன் அப்படின்னுட்டேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வரவே இல்லை. அது மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவம் இருந்தால் முழுமையாக சொல்லலைனாலும் ஏதோ ஒரு முக்கால் பாகமாக சொல்லலாம். அனுபவமே இல்லைன்னு சொன்னால் கேள்விக்கு பதில் சொல்கிறது ரொம்ப கடினம். ஏன்னா கேள்விகள் 1000 கேட்கலாம், பதில்கள் சொல்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அது ஏதோ இறைவனுடைய அருளால் நான் இவ்வளோ வருஷமாகவும் அது மாதிரி பதில் சொல்லினுக்கிறேன் சாமி. அதுக்கு என்னுடைய திறமைன்னு இங்கே ஒன்றுமே கிடையாது. ஏன் சொல்கிறேன் என்னுடைய திறமை இல்லைன்னா, ஆன்மீகத்தில் ஒன்று வெளி உலகத்துக்கு தெரியணுன்னா 3 விஷயம் வேணும்.
ஒன்று பிராமண சமுதாயமாக இருந்தால் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிடும், இல்லை படித்தவனாக இருந்தால் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிடும், இல்லை பணக்காரனாக இருந்தால் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிடும். ஆனால் இந்த மூணுமே இல்லாத ஒரு அப்பாவி நான். ஆனால் இறைவன் எனக்கு இந்த தந்த இந்த ஆற்றலை வந்து இங்கே என்னுடைய திறமைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நான் ஒரு படிக்காத பாமரி மக்கள் நான். இருந்தாலும் ஏதோ எனக்கு கேட்கறதுக்கு நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்லினுக்கிறேன். இதை எவ்வளோ நாள் சொல்லுவேன் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியாது. இதை இந்த முடிவை வந்து இறைவன் தான் எடுக்கணும், நான் எடுக்க முடியாது. அதனால் இறைவனுடைய அருள் இருக்கிறவர் உட்கார் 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 உட்காருப்பா. என்ன தண்ணியா? ஆ என்ன அதை இவ்வளோ நாளாக சொல்லின்னு இருக்கிறேன்.
வேண்டாயா வேண்டாயா, வாங்க வாங்க வாங்க, சாப்பிட்டுட்டு வந்திருக்கீங்க, அப்படிலாம் வரக்கூடாதுங்க.
தண்ணி அடிச்சுட்டு வர இடமா இது? சொல்லு. இதை தான் பகுத்தறிவுன்றது. சிந்திச்சு பார்க்கக்கூடிய ஆற்றல் இல்லை பாரு. எங்கே போகிறோம் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு தெரியல பாரு.
தன்னிலை மறந்துருக்காரு.
தன்னிலை மறக்கலை, தலையில் ஏறிக்கிச்சு. தன்னிலை மறக்கிறது இல்லை. தன்னிலை மறந்தால் கேள்வி கேட்க முடியாது. அந்த மாதிரி ஏதோ இவ்வளோ காலம் வரைக்கும் சொல்லின்னு இருக்கிறேன். இனிமேலும் இறைவனுடைய அருள் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி சொல்கிற சாமி.
நீங்க சொல்றீங்க சாமி, கேள்வி கேட்பது சுலபம், பதில் சொல்வது தான் கடினம் அப்படின்னு சொல்றீங்க.
சொல்லுங்க. ரொம்ப கஷ்டம் சாமி அது.
ஆனா உங்ககிட்ட கேள்வி கேட்கறது தான் எனக்கு கடினமா இருக்கு.
ஆ ஐயா
இல்லை பதில் வந்து, ஏன்னா கேள்வி முடிக்க முடியாதான் பதில் சொல்லிடுறீங்களே.
ஆ
இது எல்லாரும் பார்க்காங்க, அவங்க எல்லா சீடர்களும் இங்கே வந்திருக்க எல்லாருமே வந்து பக்தர்களும் வந்து சாட்சி இதுக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச சில கேள்விகள் கொஞ்சம் கேட்கிறேன் சுவாமி.
கேளு சாமி, சொல்லுங்க.
ஒரு சீடர், உங்களோட சீடர் வந்து அவர் சார்பாக ஒன்று கேட்க சொன்னார் சாமி.
ஆ
சாகாக்கால் வேகாத்தலை, இதை பற்றி சாமியை கொஞ்சம் விளக்க சொல்லுங்க, எனக்கு புரியணும் அப்படின்னு சொல்றாரு.
யார் அவர் அந்த மாதிரி சீடரு? அவ்வளோ முட்டாள்தனமான சீடர் என்கிட்ட இருக்கிறாங்களா? ஆ
ஏன்னா நான் திட்டு வாங்க முடியாதுல்ல, அதனால தான் அந்த சீடரை சொன்னேன்.
சாகா காலுன்னா காற்று. காற்று வந்து செத்ததே கிடையாது. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், நம்ம உயிர் செத்ததே கிடையாது, உடல் தான் சாகுது. சாகா கால்னா காற்று, வேகா தலைன்னா ஆன்மா, போகா புனல்னா விந்து. இது நீ ரெண்டு மட்டும்தான் தெரிஞ்சுன்னு கேட்குறீங்க பொழுது.
இல்லை, அவர் அதான் சொன்னார். ஏன் அந்த
அதான் அவ்வளோ பெரிய அறிவாளி அவர் உன்னை கேட்டவர். இது முப்பொருள். இது சாகா கால், போகா புனல், வேகா தலை.
சரி சரி சரி.
இதை ஒன்றை விட்டுட்டார், சாப்பிட்டார். அவருக்கு தெரியல பாவம், என்ன பண்ணுறது, இன்னும் போன பொழுது வயசு. அதனால் இது மூணும் அழியா பொருள். விந்து வந்து உன் உடலுக்குள்ளவே அது அந்த மேகம் சூழ்ந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அனல் பட்ட உடனே அது உனக்குள்ளவே மறையும். காற்றும் அழியாது, உன் உயிரும் அழியாது, உன்னுடைய ஆன்மாவும் அழியாது. அதனால் சாகா கால், அந்த மூச்சாகப்பட்டது எப்பவும் செத்ததில்லை. போகா புனல், அது வெளியே போனதும் இல்லை. வேகா தலை, அதை நெருப்போ கத்தியோ மழையோ எதையுமே அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் சாகா கால் போகா புனல் வேகா தலைன்னு பேர் சாமி. சொல்லு சாமி. இன்னும் வரீங்க ஒரு கூட்டம்.
சுவாமி, பிரார்த்தனை என்பது மூட நம்பிக்கையா அல்லது நல்ல நம்பிக்கையா சுவாமி?
பிரார்த்தனைன்றது நல்ல நம்பிக்கை. ஆனால் பிரார்த்தனைப்படி நடந்துக்கணும், அதுதான் நல்லது. ஆனால் பிரார்த்தனை மட்டும் பண்ணிட்டு விட்டுட்டிங்கன்னா அது மூட நம்பிக்கையாக மாறிடும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ பிரார்த்தனை எத்தனை விதமாக இருக்குது அப்படின்னா நிறைய விதமாக இருக்குது. கணவன்கிட்ட மனைவி பிரார்த்தனை பண்ணுறா, எனக்கு இது ஓணும் அது ஓணும் இதை செய்து கொடுங்கன்னு பிரார்த்தனை. தாய்கிட்ட பிள்ளைங்க பிரார்த்தனை, கடவுள்கிட்ட மனிதர்கள் பிரார்த்தனை. ஆனால் இந்த பிரார்த்தனைகள் சொன்னபடி நடந்துக்கணும். ஐயா நான் வரேன், கோவிலுக்கு வருவேன், ஆடி மாதம் 10ஆம் தேதி நான் கோயிலுக்கு வந்துடுறேன், போயிடணும். அப்படி போகலை, காசு கிடைக்கலங்க, 10ஆம் மாதம் வரேன்னு சொன்னங்க, காசு கிடைக்கல, அதனால் அடுத்த வருஷம் போகலான்னுக்கிறேன்னா, ரோட்டில் நடக்கும்போது ஒரு கல்லில் போய் உன் கால் இடிச்சுக்கிச்சுன்னா கூட அந்த பிரார்த்தனையால் இடிச்சுக்கிச்சுன்ற எண்ணம் உனக்கு வந்துடும். அதனால் எதையுமே சொல்லக்கூடாது. ஆனால் சொன்னால் அதை செய்திடணும். செய்யலைன்னா உன் மனசே உன்னை கொல்லும். கடவுள் வந்து எங்கேயும் பழி வாங்கிறதில்லை. சொன்னதும் உன் மனம், உன்னை கெடுக்கிறதும் உன் மனம். அதனால் அந்த மனம் தெளிவாக இருக்கணும்னா சொன்னதை செய்துடு, இல்லைன்னா சொல்லாமல் கம்முன்னு இரு. சொல்லு.
இப்போ நான் கேட்க போகிற கேள்வி இன்னொரு சீடர் சார் அவங்க தான் கேட்க சொன்னாங்க.
எல்லாம் சீடருங்க தான், நீங்கள் எதுவும் கேட்கறதே இல்லை, பாவம் அப்பாவிங்க நீங்கள்.
ஆமாம்,
சொல்லு.
இறந்த வீட்டில் உணவு உண்பதும் குழந்தை பெற்ற வீட்டில் உணவு உண்பதும் தீட்டு அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? அது வந்து தவறா? இது சாமிகிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்கிறீங்களா அப்படின்னாங்க. சரி, திட்டு எதாக இருந்தாலும் நான் வாங்கிக்கிறேன்.
மலேசியாவிலேருந்து சிங்கப்பூர்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். என்ன சாமின்னு, இது மாதிரி எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷம் கூட ஆகலை சாமி, நான் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யலாமா அப்படின்னு என்னை கேட்டார். நான் சொன்னேன், உங்கள் அப்பா இறந்த உடனே என்னப்பா பண்ணேன்னு. விளக்கொளுத்துனேன் அப்படின்னார். சரி, அப்புறம் என்ன பண்ணேன்னு. தேங்காய் உடச்சேன். அப்புறம் என்ன பண்ணேன்னு. கற்பூரம் கொளுத்துனேன். இதை பணத்துக்கு கொளுத்துனியா இல்லை கடவுளுக்கு கொளுத்துனியான்னு கேட்டேன். இல்லை, செத்து போன பணத்துக்கு எவனை கொளுத்துவானா சொல்லு. ஆனால் தலைமாட்டில் விளக்க கொளுத்தி தேங்காய் உடைச்சி வச்சுட்டான். வீட்டில் இந்த பொணத்தை எடுத்து வந்து ரோட்டில் போட்டுட்டான். என்ன சொல்லி போடுறான்? எதுக்கு தேங்காய் உடச்சி வச்சுக்கிறான்? இவருக்குள்ளே இருந்த ஒளி வெளியே வந்துடுச்சு, அந்த அதனுடைய அடையாளம் நான் விளக்கு கொளுத்தி வச்சுக்கிறேன். இவருடைய இல்லையா? ஆனால் இது உள்ளகிற பொருள் வெளியே போனோடனே இது விழுந்து போச்சு. இதை எடுத்து போய் மண்ணில் போட்டோ இல்லை கொளுத்திட்டோ பூட்டேன். அப்போ தீட்டு அந்த நிமிஷத்தோட போச்சு இல்லையா? எங்கே இருக்குது தீட்டுங்க சொல்லு. இந்த சமாதி ஓப்பனு சீனா அவங்க அம்மா இறந்துட்டாங்க. பால் மறுநாள் சாவெட்டு போய் பொச்சாச்சு. மறுநாள் பால். இங்கே இது ஓப்பனிங்க, ஐயருங்கெல்லாம் சேர்ந்து ஓமம் வளர்த்திங்கிறாங்க. அப்போ ஐயருங்கெல்லாம் சொல்கிறாங்க, இது மாதிரிங்க அவங்க பாலுக்கு போயிட்டு வர்றாங்க, வரக்கூடாது அப்படின்னு. என்னத்துக்கு வரக்கூடாது? தீட்டு வரக்கூடாது. நான் கூட தீட்டு தான், அப்போ நான் கூட இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு. அவர் கப்பு சுப்புன்னு வாய் மந்திரம் ஓத ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா இதெல்லாம் அறியாமை. ஆனால் ஒரு பெண்களுக்கு தீட்டானா கோயிலுக்கு போகக்கூடாதுன்றது சரியா தப்பா? சரியான விஷயம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன விவேகானந்தரை பற்றி, ஷூ போட்டுக்கணும் கோயிலுக்கு போகிறது, மீன் துண்டு கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அது பரிசுத்தமான பொருள். அப்போ இந்த தீட்டுன்றது அசுத்தமான பொருள். அப்போ இந்த அசுத்தம் வரும்போது ஒரு 4 நாள் பொறுத்து கோயிலுக்கு போகலாம். ஆனால் வந்த அன்னைக்கே போகக்கூடாது. இப்போ ஒரு கோயிலுக்கு போகிற, நீ எங்கேயோ போன, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை கறி மீன்லாம் துண்ணு போட்ட, கோயிலுக்கு கூப்பிட்டா வருவியா? ஏன்? உன் மனசு இருக்கும். அது மாதிரி பொம்பளைங்களுக்கு தீட்டாகி போச்சுன்னா அந்த 3 நாள் கோயிலுக்கோ இந்த பாடமோ பண்ணக்கூடாது. ஏன்னா நீ தேடுற பொருள் சுத்த பொருள், நீ சுத்தமாக இருந்து தேடணும். அதுக்காக போகணுமே தவிர செத்து போய் 6 மாதம் பொறுத்து தீட்டு இருக்குதுன்னு சொன்னால் அது மடத்தானோ அறியாமை அது.